பேரே இவ்ளோ நீளமா இருக்கேன்னு யோசிக்கிறியா? இந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணா என்ன நடக்குமோ அதத்தான் இதுக்கு பேரா வச்சிருக்கானுங்க. ஆமா, இத இந்த ரூம்ல அடிச்சாலே அடுத்த நொடியே இங்க இருக்கிற ஆக்சிஜன் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துடும். ஆக்சிஜன் இல்லைன்னா என்ன ஆகும்? மூச்சு விட முடியுமா? இப்ப இந்த ஸ்ப்ரேவை நான் அதுக்கு தான் யூஸ் பண்ண போறேன். நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல மூச்சு முட்டி சாக போற. இத ஸ்ப்ரே பண்றப்போ எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர், இந்த மாஸ்க், இந்த செட்டப் எல்லாமே. ஏண்டா இவன் நம்மளை கொல்றதுக்கு இப்படி துடிக்கிறானேன்னு நீ யோசிக்கலாம். ஏன்னா நீ செத்தாதான் அசோக் துர்கா கல்யாணத்தை இப்ப எங்களால தடுத்து நிறுத்த முடியும். அதுக்காக தாண்டி நான் உன்னை கொல்றேன்.
பல தடவை முயற்சி பண்ணி நீ ஏன் என்னை கொல்ல முடியலன்னு சொன்ன.